வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். நான் ஒரு கதை சொல்லட்டுமா? அதாவது நிக்கில் என்ற பையன் பையன் வாலிப பையன், நிரோஷா என்ற வாலிப பெண், இருவரும் ஒரு ஆஃபீஸில் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இருவருக்கும் ஒருவர் ஒருவரை பிடித்து போய்விட்டது. இந்த பையனோ நிக்கில் தாய் தந்தை இல்லாதவன், வசதி இல்லாதவன், ஒரே ஒரு சகோதரி. அந்த சகோதரி கிராமத்தில் இருந்தார். இந்த நிக்கிலுக்கு கிராமம் பிடிக்காது எப்பொழுதுமே. அந்த சகோதரி ஏன் கிராமத்தில் இருந்தார்? அவருடைய கணவர் ஒரு விவசாயி. விவசாயி என்றால் ஏகபோக நிலங்கள் இருக்கின்றது. அவர் மற்றவரை நம்பி விட்டுவிட்டு வர முடியாது. அதனால் அங்கேயே ஒரு பங்களாவை கட்டி அங்கு இருந்து வந்தார். அதனால் அவர்கள் அந்த கிராமத்தை விட்டு நகர இயலாத சூழ்நிலை. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. இந்த நிக்கிலை எவ்வளவோ சகோதரி கூப்பிட்டும் மாதத்துக்கு ஒரு தடவை போவதே பெரும்பாடாக நினைத்து போய் சகோதரியை பார்த்துவிட்டு வருவான் நிக்கில். நிக்கிலுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சகோதரிக்கு மிகவும் ஆதங்கமாக இருந்தது. அப்பொழுது பெண் பார்த்து கொண்டிருந்தார். இவனுக்கு மிகவும் வருத்தம். சகோதரியிடம் சொல்லலாமா இல்லை வேண்டாமா என்று நினைத்து விட்டுவிட்டான். அப்பொழுது நிரோஷா அவங்க வீட்டிலும் மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தார்கள். சென்னையிலேயே வசிப்பவர்கள் பிறந்ததிலிருந்து. பெரிய தொழிலதிபரின் மகள், ஒரே மகள். மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவருடைய நண்பரனுடைய மகன் வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவங்களுக்கு அது ஒரே மகன். சரி, சொத்துக்கு அதிபதி, நம்ம பண்ணும் சொத்துக்கு அதிபதி, கட்டி வைத்து விடலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டார். தன்னுடைய நண்பரிடம் பேசினார். அவரும் சம்மதம் தெரிவித்து விட்டார். பெற்றோர்களும், அதாவது அந்த பையனுடைய மாப்பிள்ளையின் பெற்றோர்களே சம்மதித்து விட்டனர். மாப்பிள்ளையும் சம்மதித்து விட்டான்.
இந்த நிரோஷா சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் இவங்கள் வீட்டில் இவங்க அம்மா அப்பா விடவே மாட்டார்கள். என்ன செய்வது என்று யோசித்து கொண்டிருந்தாள். ஆனால் நிக்கில் சொல்லிவிட்டான், நீ வந்து வீட் வீட்டை விட்டு வெளியில் வருவதோ அல்லது நீ தற்கொலைக்கு முயல்வதோ கூடாது, என்னிடம் சத்தியம் செய்து கொள் என்று சொல்லிவிட்டான். சரி என்று நிக்கிலுக்கோசரம் இவள் சத்தியமும் செய்துவிட்டாள். திருமணம் பத்திரிகையும் அடித்து விட்டார்கள். என்ன செய்வது? பெரிய தொழிலதிபர், மானக்கேடு ஆகிவிடும் என்று இந்த பெண் கட்டுப்பாடாக இருந்துவிட்டாள். அதைவிட ஒரு கட்டுப்பாடு என்னவென்றால், தான் விரும்பிய உயிராக நேசித்த மனதில் பாவித்த நிக்கிலுக்கு சத்தியம் செய்து கொடுத்து விட்டாள். சரி என்று பத்திரிகையும் வந்து வீட்டிற்கு வந்து இவன் தங்கியிருந்த இடத்திற்கு வந்து கொடுத்து விட்டாள். இவன் அந்த பத்திரிகையை பார்த்துவிட்டு மிகவும் கண்ணீர் சிந்தினான். கண்ணீருக்கு அளவே இல்லை. தலைவலியும் பிடித்து விட்டது. நண்பர்கள் எவ்வளவோ சொல்லியும் இவன் கேட்கவில்லை, அடக்க முடியவில்லை. சரி, குளித்துவிட்டு சாப்பிட வா, இன்று ஞாயிற்றுக்கிழமை, போதும் அழுதது போதும் என்று சொன்னார்கள். பீரோவை திறந்தால் இவள் இந்த வருட பிறந்த நாளுக்கு பரிசாக கொடுத்த ஒரு ட்ரெஸ் கண்ணில் பட்டது. அதை பத்திரமாக வைத்திருந்தான். அதில் ஒரு ரோசாப்பூ கிரீட்டிங் கார்டு இருந்தது. அதில் உயிராக நேசிக்கும் நிரோஷா, என் உயிரே என்று போட்டு கையெழுத்து போட்டிருந்தாள். மிகவும் வருந்தினான், கண்ணீர் விட்டான், கதறினான். நண்பர்கள் அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்திவிட்டு குளிக்க வைத்துவிட்டு சாப்பிட வெளியில் அழைத்து சென்றார்கள். நண்பர்கள் மிகவும் ஒழுக்கமுள்ளவர்கள், நம்பகரமானவர்கள். சரி வா போலாம் என்று சாப்பிட வைத்தார்கள். இப்படியே நாட்கள் ஓடியது. கல்யாணத்துக்கு அனைவரும் சென்றார்கள், நிரோஷாவின் கல்யாணத்திற்கு. அப்பொழுது நிரோஷாவின் மாமனார் காரை எடுத்துக்கொண்டு ஏதோ வாங்க சென்றார் மண்டபத்திலிருந்து. அப்பொழுது அவருக்கு ஒரு நெஞ்சுவலி ஏற்பட்டு விட்டது. அதை உடனடியாக காரை எடுத்துக்கொண்டு இந்த நிக்கில் தான் தக்க தருணத்தில் சென்று உயிரை காப்பாற்றி விட்டான். மருத்துவர்கள், தம்பி தக்க சமயத்தில் கூட்டி வந்தீர்கள், இல்லாவிடில் இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் கிடந்திருந்தாலும் இவருடைய உயிரை மீட்டிருக்க முடியாது என்று சொன்னார்கள். நிரோஷா அவங்க அப்பா அம்மா, அந்த மாப்பிள்ளையுடைய அம்மா அப்பா எல்லோரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அப்புறம் அந்த உயிர் பிழைத்தவர் சொன்னார் உயிர் பிழைத்தவர் சொன்னார் தம்பி, நீங்கள் நிரோஷாவோட அம்மா அப்பா எல்லாருமே சம்மதம் தெரிவித்து நிரோஷனுடைய கம்பெனியிலேயே வேலை பார்க்கும்படி எல்லோரும் விரும்பினார்கள். அப்பொழுது அவனுக்கு முழு சம்மதம். நிரோஷாவை விட்டு நாம் பிரிந்திருக்கிறோம் என்று நினைத்து வருந்தினோம். இப்பொழுது நிரோஷாவை தினமும் பார்த்து கொண்டிருக்கும் வாய்ப்பு இருக்கின்றது அப்படி என்று ஒத்துக்கொண்டான். மிகவும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டான். நண்பர்களும் மகிழ்ந்தார்கள். இப்படி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்ததற்கு நீ மகிழ்ச்சி, கடவுளுக்கு நன்றி செலுத்து தம்பி, இப்படி இருக்காதே நிகில் அப்படி என்றார்கள். அவனுக்கு அந்த இடத்திலேயே திருமணம் நடந்தது போன்ற நிரோஷாவிற்கும் நிக்கிலுக்கும், அதாவது திருமணம் நடந்தது போன்ற கற்பனையை நண்பர்கள் வளர்த்து கொண்டார்கள். இவன் கற்பனையாக இல்லாமல் நிக்கில் நினைத்தான், இன்று நிரோஷாவிற்கும் நமக்கும் திருமணம் நடந்துவிட்டது என்று தீர்மானம் எடுத்து விட்டான். சிரிப்பான சிரிப்பு. நண்பர்கள், என்னடா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படி அழுகையான அழுகை அடக்க முடியவில்லை கத்தினாய், இப்பொழுது உன்னுடைய சிரிப்பை எங்களால் அடக்க முடியவில்லையே என்றார்கள். மாற்றம் எப்படியும் மாறும், மாற்றம் எப்படியும் மாறும். அவசரப்படாதே, அவசரப்படாதே. மாற்றம் எப்படியும் மாறும். எந்த காரியமாக இருந்தாலும் மாற்றம் எப்படியும் மாறும். மாற்றம் மாறாதது அப்படி என்று சொல்லக்கூடாது. மாற்றங்கள் மாறும். தங்களிடமிருந்து விடை பெற்று கொள்வது வி எஸ் Roma.